தேவன் கட்டி உண்டாக்கின அஸ்திபாரமுள்ள நகரத்துக்கு காத்திருந்தது யார்? ஏ. மோசே, பி. ஆபிரகாம், சி. ஈசாக்கு, டி. யாக்கோபு. சரியான விடை பி. ஆபிரகாம். விசுவாசத்தினாலே வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணினவள் யார்? ஏ. ரெபேக்காள், பி. லேயாள், சி. அன்னாள், டி. சாராள். சரியான விடை டி. சாராள். வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றவள் யார்? ஏ. சாராள், பி. லேயாள், சி. அன்னாள், டி. ரெபேக்காள். சரியான விடை ஏ. சாராள். சரீரம் செத்ததென்று எண்ணத்தகும் ஒருவனாலே எத்தனை ஜனங்கள் பிறந்தார்கள்? ஏ. 10, பி. 7, சி. மிகுந்த, டி. 9. சரியான விடை சி. மிகுந்த. சுய தேசத்தை நாடி போகிறவர்கள் யார்? ஏ. அந்நியரும் பரதேசிகளும், பி. அவிசுவாசிகள், சி. அடிமைகள், டி. அயல் நாட்டவர். சரியான விடை ஏ. அந்நியரும் பரதேசிகளும்.